அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹ் வரகாத்தூ கண்ணியத்துக்குரிய அல்லாஹின் நடிகார்களே அல்லாஹ் அப்புல்லா அலமீன் எப்படி அவனுடைய அருளால் அவனுடைய நாட்டத்தால் அல்லாஹ் இதன் வாயிலாக என்னையும் உங்களையும் ஒன்று சேர்க்கிறானோ அது பூண்டு அல்லாஹ் அப்புல்லா ரமீன் எம்மை ஜன்னத்துல் ஃபிர்தோசில் அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூல்லா சல்லாஹூ அலிஹி வசல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லீம்களையும் ஒன்று சேர்ப்பானாக கண்ணியத்துக்குரியவர்களே சென்ற ரமதானில் எம்மூடி இருந்த பலர் இந்த ரமதானில் இல்லை என்னோட உரையை கேட்டு என்னோடு வாழ்ந்த பலர் சென்ற ரமதானில் இருந்தவர்கள் இந்த ரமதானில் இல்லை நானும் நீங்களும் இந்த நாளை இந்த ரமதானில் கடப்போமா அடுத்த ரமதானை அடைவோமா என்று யாரும் உறுதி சொல்ல முடியாது எம்முடைய இறுதி ரமதானாக கூட இது இருக்கலாம் அல்லாஹ் எமக்கு பல ரமதானை அடையக்கூடிய வாக்கியத்தை தரட்டும் ஆனால் எமக்கு தெரியாது குரான் சொல்லுகிறது நாளை ஒரு ஆத்துமா இதை சம்பாதிக்கும் என்று அந்த ஆத்துமா அறியாது சும் ஐயா அருதின் தமுத் ஒரு அடியான் ஒரு ஆத்துமா எந்த இடத்தில் மரணிக்கும் என்று அதனால் அறிய முடியாது அல்லாஹ் ஒருவன் தான் அறிந்தவன் அலிம் நபி தாலிப் அதி அல்லாஹ் நுகர்வர்கள் அதனால் தான் சொல்லுவார்கள் இருத்த ஹெலத்தில் துன்யாமுத் பிலன் ஓ இருத்த ஹலத்தில் ஆ ஹரத்துமுக்கு பிலன் உலகம் பின்னோக்கி சென்று கொண்டே இருக்கிறது மறுமை முன்னோக்கி வந்து கொண்டே இருக்கிறது ஒருவன் மரணத்தை நோக்கி நடந்து கொண்டே இருக்கிறான் நோக்கி விரைந்து வந்து கொண்டே இருக்கிறது ஒவ்வொன்றுக்கும் பிள்ளைகள் உண்டு மறுமையின் பிள்ளைகளாக நீங்கள் இருங்கள் உலகத்தின் பிள்ளைகளாக ஒருபோதும் ஆகிவிடாதீர்கள் இன்று செயல்படலாம் ஆனால் விசாரிக்கப்பட மாட்டீர்கள் மரணம் வரை அல்ல அதற்குரிய வாய்ப்பை தருவான் ஆனால் எப்போது எனக்கு தெரியாது ஆனால் மரணித்து விட்டால் மறுமை வந்து விட்டால் விசாரிக்கப்படுவீர்கள் செயல்பட முடியாது என்று அழிவு நபித்தால் இவ்வளோ அல்லாஹும் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் அலி வசல்லம் அவர்களும் சொன்னார்கள் ஒரு அடியான் சொக்கத்துடைய அமல்களை செய்து கொண்டே இருப்பான் அவனுக்கும் சொர்க்கத்தை அடைவதற்கும் இடையே அந்த செயலை செய்தால் அவன் சொர்க்கம் நுழையலாம் ஒரு தான் இடைவெளி இருக்கும் அந்த நேரத்தில் அவன் நரகத்துடைய அமல்களை செய்கிறான் அவனுடைய விதி முந்துகிறது அவன் நரகம் நுழைகிறான் ஒரு அடியான் நரகத்துடைய அமல்களை செய்து கொண்டே இருக்கிறான் அவனுக்கும் நரகத்தை அடைவதற்கும் இடையே ஒரு மூலம் இந்த செயலை செய்தால் நரகம் என்று இருக்கும் போது விதி முந்துகிறது அவன் சொர்க்கத்துடைய அமல்களை செய்கிறான் அவன் சொன்னார்கள் இந்த ஹதீதுகளும் இந்த அறிவுரைகளும் எமக்கு சொல்லுவது இந்த நாள் தான் நம்முடையது இந்த நேரம் தான் நம்முடையது இந்த நோன்பை நோக்கக்கூடிய வாக்கியத்தை அல்லா எமக்கு தந்திருக்கிறான் அலமதுல்லா இந்த நேரத்தை மகிழ்ச்சி அடைந்து ஏற்று அல்லாவை நோக்கி செல்லக்கூடிய மக்களாக ஆகுவதுதான் அல்லாஹ் இந்த ரமதானில் உயிர் வாழக்கூடிய அல்லாவிற்கு நாம் செய்யக்கூடிய நன்றியாக அமையும் அல்லாஹுடைய மகிழ்ச்சி அடைவார்கள் இந்த வந்தால் வந்திருக்கிறது நோன்பை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான் சொர்க்கத்துடைய வாசல்கள் திறக்கப்படுகிறது நரகத்துடைய வாசல்கள் அடைக்கப்படுகிறது ஷைத்தான் பலமாக விளங்கிடப்படுகிறான் இந்த மாதத்தில் ஒரு இரவு இருக்கிறது லைலத்தில் கதருடைய இரவு அது அது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது அதன் நன்மையிலிருந்து தடுக்கப்பட்டவர் எல்லா நன்மையிலிருந்தும் தடுக்கப்படுகிறார் என்று அல்லாஹுடைய தூதர் அதனால் தான் மகிழ்ச்சி அடைந்து இந்த ரமதானை ஏற்றுக்கொள்வார்கள் அல்லாஹுடைய தூதர் மேலும் சொல்லுவார்கள் ஆதமுடைய மகன் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுடைய கூலியும் அவனுக்குரியது நோன்பை தவிர என்று அல்லாஹ் கூறுகிறான் நோன்பு என்னுடையது என்று அல்லாஹ் சொல்கிறான் நான் தான் அந்த அடியானுக்கு கூலி கொடுப்பேன் எனக்காக தாகித்திருந்தான் எனக்காக பசித்திருந்தான் எனக்காக இச்சைகளை கட்டுப்படுத்தி இருந்தான் அதனால் நான் தான் கூலி கொடுப்பேன் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லலாம் அழகி வசல்லாம் அல்லாஹ் கூறுவதாக கூறிவிட்டு கடைசியாக அந்த நபிமுறையில் சொன்னார்கள் நோன்பாளிக்கு இரண்டு சந்தோஷம் உண்டு ஒரு சந்தோஷம் ஒன்று இஃப்தாருடைய நேரத்தில் அவன் அடையக்கூடிய சந்தோஷம் இன்னொன்று நாளை மறுமையில் ரப்பை அவன் பார்க்கும்போது ரப்பை சந்திக்கும் போது அவன் அடையக்கூடிய சந்தோஷம் என்று அல்லாஹுடைய ரசூல் சம்பந்தாக அழகி வசல் சொன்னார்கள் இந்த ரமதான் மகிழ்ச்சி அடையக்கூடிய மாதம் மன் மன்சாம ரமதான ஈமான் திசாவன் யார் ரமதானுடைய மாதத்தில் நோன்பை நோக்கிறார் ஈமானோடும் நன்மை எதிர்பார்த்த நிலையிலும் அவருடைய முன்பாவங்களை எல்லாம் மன்னிக்கிறான் மன் காம ரமதான ஈமான் திசாவன் ரமதானுடைய இரவுகளில் நின்று வணங்குகிறார் ஒருவர் ஈமானோடும் நன்மை எதிர்பார்த்தும் அல்லாஹ் முன் பாவங்களை மன்னிக்கிறான் மன்காம லைலத்தன் கதிரி யார் நன்மை எதிர்பார்த்த நடைமுறை என்றால் அவருடைய முன்பாவங்களை ஒரு நாள் நூன்பு வைத்தால் அல்லாவுடைய முகத்தை எழுபது ஆண்டுகள் அல்லாஹ் நரகத்தில் இருந்து அல்லாஹ் எவ்வளவு பெரிய பாக்கியத்தை அடையக்கூடிய அதில் உயிர் வாழக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் அல்லாஹிமுக்கு தந்திருக்கிறான் சில நினைவூட்டல்கள் அல்லா அல்லாவை நோக்கி விரைந்து வாருங்கள் இந்த உலகத்தில் மனிதர்களை பயப்படக்கூடியவர்கள் உலக வஸ்துக்களை அஞ்சக்கூடியவர்கள் அதிலிருந்து விலகிச் செல்வார்கள் தூரமாகுவார்கள் ஆனால் யார் ஒருவன் அல்லாவை பயப்படுகிறானோ அவன் அவனை நோக்கி விரைந்து செல்வான் அல்லாவின் பக்கம் அவனை நெருக்கமாக்கி கொள்வான் அல்லாவை அஞ்சக்கூடியவர்கள் ரூஇ அல்லா செய்கின்ற பாவங்கள் குற்றங்கள் நீங்குதலை விட்டு அல்லாவை நோக்கி விரைந்து செல்லுங்கள் அதுதான் உங்களுடைய வாழ்விலுடைய மறுமையுடைய வாழ்வுடைய எல்லா வெற்றிகளுக்கும் அடித்தளம்

ஈமான் கொண்டு நல்ல செயல்களை செய்கிறார்களோ அவர்கள் செய்த பாவங்கள் அனைத்தையும் அல்ல நன்மைகளாக மாற்றி விடுகிறான் மகத்துவ மிக்க ஆய கொல்யாதி வரம்பு மீறி பாவம் செய்த என் பாவிகளை என்றால் அழைக்கவில்லை என் அடியார்களே நீங்கள் எவ்வளவு பாவம் செய்திருந்தாலும் என்னிடத்திலே வர வேண்டும் என்றால் நீங்கள் என் அடிமைகள் அடியார்கள் வாருங்கள் அல்லா தக்கணுத்து அல்லாவுடைய அருளில் ஒருபோதும் ஒருபோதும் ையும் அல்லாஹ் எல்லா பாவங்களையும் அல்லாஹ் ரபுலாலின் மன்னித்து விடுகிறான் வந்து விடுங்கள் அவளை நோக்கி அல்லாஹ் மகிழ் எல்லையற்ற மகிழ்ச்சியோடு அடியானுடைய பாவம் மன்னிப்பை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான் சொன்னார்கள் ஒருவன் பாலைவனத்தில் பயணம் செய்கிறான் அவனுடைய உணவோடும் வாகனத்தோடும் கலைப்பில் உறங்குகிறான் விழித்து பார்க்கிறான் உடைய வாகனமும் இல்லை உணவும் இல்லை தொலைந்து விடுகிறது அங்கும் இங்கும் ஓடி அவன் மரணத்துடைய கலைப்பு தான் இனிமேல் மரணம்தான் என்று மறுபடியும் கலைப்பாரி விழித்து பார்க்கிறான் தொலைத்த வாகனமும் தொலைத்த உணவும் அவனுக்கு முன்னால் இருக்கிறது உயிர் போய் கிடைத்த மகிழ்ச்சியில் அவன் அல்லாஹுவை பார்த்து ஆனந்தத்தில் மகிழ்ச்சியில் தவறுதல் தவறடைத்து சொல்லிவிடுகிறான் அல்லாஹுடைய ரசூல் சொன்னார்கள் அல்லாஹு அல்லாஹ் நீ என் அடிமை நான் நெஜமானன் என்று மாற்றி மகிழ்ச்சியில் சொல்லிவிடுகிறான் இவன் எந்த மகிழ்ச்சியை அடைகிறானோ இவனை விட தன்னை விட்டு நீங்கி தொழுகை விட்டு குரானை விட்டு திக்கரை விட்டு பாவங்களின் மூழ்கி இருக்கக்கூடிய அடியான் அல்லாஹாவை நோக்கி வரும்போது அல்லாஹ் எல்லையற்ற மகிழ்ச்சியோடு வாழ்வுடைய பிரச்சனைகளுடைய தீர்வும் அதுதான் என்ன ஆனாலும் என்ன பாவம் செய்தாலும் விரைந்து செல்லுங்கள் அவனை நோக்கி நீங்கள் அவனை நோக்கி செல்ல ஆரம்பித்தால் உங்களை நோக்கி அவன் விரைந்து வந்து விடுவான் இரண்டாவது ரமதானுடைய தொழுகைகளை பொதுவான கடமையான தொழுகைகளையும் நஃபீலான தொழுகைகளையும் பாதுகாருங்கள் குறிப்பாக பள்ளிகளோடு ஆண்களும் பெண்களும் நெருக்கமாக்கி கொள்ளுங்கள் தொழுகையை மறுமையில் ஏழு அரிசி நிரல் உண்டு அதில் ஒரு கூட்டம் பள்ளிகளோடு தங்களுடைய உள்ளங்களை அல்லாஹுடைய இல்லங்களோடு தொங்க தொங்க விட்டவர்கள் இணைத்துக் கொண்டவர்கள் என்று அல்லாஹுடைய அரசு சொன்னார்கள் என்று பார்க்கிறோம் ஆண்கள் தங்களுடைய ஜமாதத்துடைய தொழுகைகளை வீடுகளில் ஆக்கிக் கொள்கிறார்கள் யார் அனுமதி கொடுத்ததின் சகோதரனே ஒரு ஆண் கடமையான தொழுகையை தொழுவதற்குரிய இடம் வீடல்ல நீங்கள் இடம் அல்ல மஸ்ஜித் வருவதற்கு கலந்து கொள்ளீடுகளில் இருக்கக்கூடியவர்களுடைய வீடுகளை நெருப்பால் எரிக்க என் மனம் நாடுகிறது என்று அல்லாஹுடைய ரசூல் சொன்னார்கள் அல்லாஹுடி ரசூலுடைய கோபத்தை பாருங்கள் மரணிக்கக்கூடிய தருவாயிலும் கூட அல்லாஹுடைய தூதலால் நடக்க முடியாத பள்ளியை நோக்கி என்று இருந்த கூட இரண்டு தோழர்களுடைய தோல் தங்களுடைய புஜங்களை போட்டுக்கொண்டு கால்களை பூமியில் தரதரவனை இழுத்து முகம்மது ரசூலுல்லா அல்லாஹுடைய இல்லத்தில் தொழுதார்கள் என்றால் என்ன அனுமதி இருக்கிறது எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹுடைய ரசூல் சலாஹி வசலம் இடத்திலே மக்களும் கண் தெரியாத நபித்தோர் வருகிறார் யார் ரசூல் அல்லாஹ் இரவுடைய நேரத்தில் என்னால் வீதிகளில் நடந்து வந்து பள்ளியில் தனியாக தொழ முடியவில்லை கண் தெரியாத எப்படி வருவேன் அல்லாஹுடைய எனக்கு வீடுகளில் தொழுவதற்கு அனுமதி உண்டா அல்லாஹுடைய ரசூல் சல அல்லாஹு வசல்லம் கேட்டார்கள் எனக்கும் உங்களுக்கும் அந்த கேள்வி பொதுவானது அதான் உடைய சத்தம் கேட்கிறதா அவர் சொன்னார் ஆம் யார் ரசூல் அல்லா அல்லாஹுடைய ரசூல் சொன்னார்கள் அந்த கண் தெரியாத நபித்தொழருக்கு எந்த அனுமதியையும் அல்லாஹுடைய மார்க்கத்தில் நான் பார்க்கவில்லை

குரான் வரும் யா அல்லாஹ் இரவில் ஓதிடான் யா அல்லாஹ் இந்த குரானே இவனுக்கு பரிந்துரை செய் பரிந்துரையை ஏற்றுக்கொள் யா அல்லா என்று குர்ஆன் நோன்பு வரும் யா அல்லாஹ் இவன் தாகித்திருந்தான் இச்சைகளை விட்டு விலக்கியிருந்தான் என் சிபாரிசை அங்கீகரித்துக் கொள் என்று குரான் நாளை மறுமையில் அந்த அடியானுக்காக நோன்பு அந்த அடியானுக்காக என்று வாதிடும் அல்லாஹுனு எரசு செல்ல அல்லாஹு அணிக செல்லும் இணைத்து சொன்னாங்க ஒரு கதா நி கவுஹைனா இளை கரு ஹம்மின் அம்ரினா கட்டளைகளில் இருந்து உயிரை அல்லாஹ் இறக்கி இருக்கிறான் என்று குர்ஆனே உயிர் என்று அல்லாஹ் அழைக்கிறான் இறந்த சடலங்களாக வாழ்வார்கள் யார் தெரியுமா உயிர் இருந்தாலும் குர்ஆனை விட்டு தூரமாகுபவர்கள் உயிரோடு வாழ்வார்கள் இந்த உலகத்திலும் மறுமையிலும் யார் அவர்கள் குர்ஆனோடு தங்களுடைய உள்ளத்திற்கு உயிர் கொடுத்தவர்கள் ஒரு மனிதனுடைய மரணம் தீய மரணம் என்றால் குர்ஆன் இல்லாத மரணம் தான் குர்ஆன் உள்ளத்தில் இறங்காத மரணம் தான் நாவுகளால் குர்ஆனை மொழிவது மொழிவது இல்லாத பாக்கியம் இல்லாத மரணம் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த மிகப்பெரிய அருள் அவனுடைய வார்த்தைகளை கலாமுல்லா அல்லாவுடைய படைப்பல்ல குர்ஆன் அல்லாஹுடைய வார்த்தைகளை இந்த நாவுகள் உச்சரிப்பதற்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய பாக்கியம் குர்ஆன் குரானை படியுங்கள் குரானை திறந்து ஓதுங்கள் எல்லா பிரச்சனைகளுடைய தீர்வையும் நான்காவதாக அல்லாவை அதிகம் அதிகம் நினைவு கூறுங்கள் அலாபி திக்கிறில்லாஹி தத்தும இந்நூல் கொலூ வாழ்வில் கவலையா பிரச்சனைகளா சோதனைகளா நெருக்கடிகளா இழப்புகளா கண்ணிய இழப்புகளா அல்லாவை நடியுங்கள் உங்களுடைய உள்ளம் சாந்தி அடையும் என்று அல்லாஹ் சொல்கிறான் உள்ளத்தின் நிம்மதியை அல்லாஹ்வுடைய நினைவில் வைத்திருக்கிறான் அல்லாஹ் என்று அல்லாஹ் ரபுல்லால மீன் குர்ஆனில் சொல்கிறான் அல்லாஹுடைய தூதஸ் அல்லாஹ் அலிகசல்ல சஹபா களை க பார்த்து கேட்டார்கள் அல்லாஹ் இடத்தில் உங்களுடைய அந்தஸ்துகளை உயர்த்தக்கூடிய அல்லாஹ் இடத்தில் உங்களை சுத்தப்படுத்தக்கூடிய தங்கம் வெள்ளிகளை அல்லாஹுடைய பாதையில் கொடுப்பதை விடவும் எதிரிகளை நீங்கள் வீழ்த்துவதை விடவும் எதிரிகள் உங்களை வீழ்த்துவதை விடவும் ஒரு சிறந்த செயலை நான் உங்களுக்கு அறிவித்து தரட்டுமா சஹாபாக்கள் சொன்னார்கள் ஆம் யார் அறிவித்து தாருங்கள் அதிகம் அதிகம் செய்தல் அல்லாஹுடைய சொன்னார்கள் அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் அல்லாஹின் நினைவு கூறக்கூடிய சபைக்கு மலக்குகள் வருகிறார்கள் தங்களுடைய அவர்களை சூழ்ந்து கொள்கிறார்கள் முதல்வானம் வரை அந்த மலக்குகளுடைய படை சூழ்ந்திருக்கிறது அல்லா அந்த மலக்குகளை பார்த்து கேட்பான் என் அடியார்களை எப்படி பெற்றுக்கொள்கிறீர்கள் கொள்கிறீர்கள் யா அல்லா இவர்கள் உன்னை துதிக்கிறார்கள் யா அல்லா உன்னை மகத்துவப்படுத்துகிறார்கள் யா உன்னை உன்னை மேன்மைப்படுத்துகிறார்கள் யா அந்த மலக்குகளை பார்த்து அல்ல கேட்பான் இந்த அடியார்கள் என்னை பார்த்திருக்கிறார்களா மலக்குகளே மலக்குகள் சொல்வார்கள் யா இந்த அடியார்கள் உன்னை பார்க்கவில்லையா அந்த மலக்குகளிடத்தில் அல்லாஹ் அல்லா சொல்லுவான் என்னை பார்த்தால் இவர்கள் இந்த அடியார்கள் என்னை பார்த்தால் அப்போது அல்லாஹ் மலக்குகள் சொல்வார்கள் அல்லாஹ் இடத்துலயா அல்லாஹ் உன்னை பார்த்தால் அதிகம் துதிப்பார்கள் இன்னும் அதிகம் மகத்துவப்படுத்துவார்கள் இன்னும் உன்னை அதிகம் புகழ்வார்கள் யா அல்லாஹ் அல்லாஹ் கேட்பான் எதை கேட்கிறார்கள் என்னிடத்தில் மலக்குகள் சொல்வார்கள் யா அல்லாஹ் சொர்க்கத்தை கேட்கிறார்களையா அல்லாஹ சொர்க்கத்திற்காக அழைக்கிறார்களையா அல்லாஹ் உன்னை அல்லாஹ் சொல்லுவான் சொர்க்கத்தை அவர்கள் பார்த்ததுண்டா அந்த மலக்குகள் சொல்வார்கள் யா அல்லாஹ் இவர்கள் சொர்க்கத்தை பார்த்ததில்லை அல்லாஹ் சொல்லுவான் இவர்கள் சொர்க்கத்தை பார்த்தால் யா அல்லாஹ் இன்னும் ஆசை கொள்வார்கள் இன்னும் அதை நோக்கி வருவதற்குரிய செயல்பாடுகளை செய்வார்கள் அல்லாஹ் கேட்பான் எதிலிருந்து பாதுகாப்பை தேடுகிறார்கள் யா அல்லா நரகத்தில் பாதுகாப்பை தேடுகிறார்கள் நரகத்தை அவர்கள் பார்த்ததுண்டா மலக்குகள் சொல்வார்கள் இல்லை என்று அல்லாஹ் கேட்பான் நரகத்தை அவர்கள் பார்த்தால் யா அல்லா அதில் ஒருபோதும் ஒருவரும் நுழைய ஆசைப்பட மாட்டார்கள் அதிலிருந்து விலகி விரண்டு ஓடி விடுவார்கள் சீர்களை கொண்டு அல்லா சொல்லுவான் மலக்குகளே அல்லாவை பார்க்கவில்லை சொர்க்கத்தை பார்க்கவில்லை நரகத்தை பார்க்கவில்லை என் மீது என்னை நினைவு கூறக்கூடிய இந்த சபைக்கு நான் உங்களை சாட்சியாக வைத்து சொல்கிறேன் அன்னி கதவரத்துலகும் அவர்கள் எல்லோர்களையும் நான் மன்னிக்கிறேன் என்று அல்லாஹு அக்பர்

கடைசியாக கியாமுல் லைல் கியாமு லைருடைய தொழுகை எடுத்துக்கொள்ளுங்கள் காம ரமதான ஈமான் வாய் திசாபன் யார் ரமதானுடைய இரவுகளில் அல்லாவை நின்று வணங்குகிறார்களோ ஈமானுடன் நன்மை எதிர்பார்த்தும் உங்களுடைய முன் பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் அதை கும்பி கியாமல் லைல் கியாமுல் லைருடைய தொழுகை எடுத்துக்கொள்ளுங்கள் அது முன்னோர்களுடைய வழிமுறை அல்லாவிடத்தில் உங்களை சுத்தப்படுத்தும் உங்களுடைய ஈமானை உயர்த்தும் உங்களுடைய பாவங்களை அழிக்கும் உங்களுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்தும் என்று அல்லாஹுடைய ஸல்லல்லாஹு வழகி வஸல்லம் சொன்னார்கள் அல்லாஹுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லாஹ் ஒவ்வொரு இரவும் முதல் இறங்கி வருகிறார் இரவும் இறங்கி வருகிறான் இந்த ரமதானிலும் இறங்கி வருகிறான் வந்து கேட்கிறான் என்னை அழைப்பவர்கள் உண்டா அழைப்பிற்கு பதில் கொடுக்கிறேன் மன்னிப்பை தேடுபவர்கள் உண்டா மன்னிக்கிறேன் கேட்பவர்கள் உண்டா இந்த மூன்றுக்கும் நாங்கள் உரித்தானவர்கள் அல்லாஹ் சொல்கிறான் நான் மன்னிக்கிறேன் அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்கிறேன் அவர்கள் என்னை அழைக்கட்டும் என்று அல்லாஹ் ஒவ்வொரு இரவும் முதல்வானத்திற்கு வந்து கேட்பதாக அல்லாஹுடைய தூதர் அழகிவ சொன்னார்கள் ரமதானுடைய இரவுகளுக்கு உயிர் கொடுங்கள் என்னுடைய தொழுகையை கொண்டு என்னுடைய முன் பாவங்களை அல்லாஹ் அல்லாஹ் மன்னிக்க வைப்பான் சொல்லு அழகி வல்லம் கால்கள் வீங்கும் அளவுக்கு ரமதானுடைய மாதம் மாதத்திலும் ரமதான் அல்லாத மாதங்களிலும் அல்லஹுவி வணங்குவார்கள் ஐஷா அவர்கள் கேட்பார்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபியே நீங்கள் ஏன் அஃபலா அபுதன் அல்லாவிற்கு நன்றி உள்ள அடியான ஆக வேண்டாமா பாவங்களை சுமந்து குற்றங்களை சுமந்து அல்லாவுடைய வீரர்களை சுமந்து குரானை மறந்து திக்ரை மறந்து தொழுகை மறந்து பாவங்களிலேயே மூழ்கி கொண்டிருக்கக்கூடிய நமக்கு அல்லா கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நரகத்துடைய விடுதலை அல்லா வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு இரவும் ரமதானுடைய இரவுகள் உயிர் உயிர்கொடுங்கிறதுக்கு அல்லாஹுடைய ரசூல் சல்லாஹ் அலிஹி வசல்லம் கூறிய கடைசி எச்சரிக்கையோடு நினைவூட்டலை முடிக்கிறேன் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் யாரை ரமதான் வந்தடைந்தும் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் ரமதான் அவர்களை விட்டு கடந்து சென்றால் என்னாகும் யார் ரசூல் அல்லாஹ் அவர்கள் நாசமாகுவார்கள் என்று அல்லாஹுடைய ரசூல் சல்லாஹ் அலிஹி வசல்லம் சொன்னார்கள் ரமதான் அல்லாவுடைய அருளை பெறுவதற்கான மாதம் ரமதான் தொழுகைக்கான மாதம் ரமதான் குரானுக்கான மாதம் ரமதான் நோன்பிற்கான மாதம் யா பாவியல் அக்பில் நன்மையில் விரைபவர்களை முன்னேறுங்கள் என்ற அழைப்பு கொடுக்கப்படும். ஒயாபாகிய ஷர்ரி திமையில் இருப்பவர்களை. குர்ஆனை மறந்தவர்களே zikra மறந்தவர்களே மறந்தவர்களை, மறந்தவர்களே மறந்தவர்களை, அல்லாஹ்வை மறந்தவர்களை அக்குஸிர் அக்குஸிர். குரைத்துக்கொள்ங்கள். வ லில்லாஹி утதகா இந்த ரமலானை விடுதலையாக கூடியவர்கள் இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி சல்லல்லாஹு அலைஹி வ ரமதானை பயன்படுத்துங்கள் கண்ணியத்தோடு ரமதானை கழியுங்கள் அதிகம் அதிகம் நன்மைகளை செய்யுங்கள் அதிகம் அதிகம் மணக்க வழிபாடுகளில் கொரோனா இருக்க நன்மைகளை செய்வதில் எந்த நன்மையாக இருந்தாலும் அதை செய்வதற்கு முன்னேறுங்கள் அல்லாஹ் ரம்புலா ரமீன் ரமதானை அடைந்திருக்கக்கூடிய நமக்கு ரமதானி முழுமையாக கழித்து இன்னும் பல ரமதானை வாழ்வில் அடைந்து சொக்கத்தில் நுழைந்து நரக விடுதலையை பெற்று அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வல்லமோடு ஜன்னத்து ஃபிரிதோசி அவர்களுடைய தோழர்களோடும் குடும்பத்தார்களோடும் நானும் நீங்களும் நம்முடைய குடும்பத்தார்களோடும் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தரட்டும் ஜசாகம் அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு நற்கோலிகளை வழங்கட்டும் அஸ்லாம் வலைக்கும் வரஹமத்துல்லாஹே வரகாத்தூர்